அம்மா துர்கா Stalin அம்மா, நீங்க எத்தனை கோயிலுக்கு போய் நீங்க சாமியை கும்பிட்டாலும் உங்க புருஷனும் உன் புள்ளையும் செஞ்சிட்டு இருக்கக்கூடிய இந்த பாவம் தீரவே தீராது. உன் தலைமுறை தலைமுறைக்கு தொடரும் என்று கூறி விடைபெறுகிறேன். நாம் தமிழர். திருவிளையாடல கேட்பாங்க, பிரிக்க முடியாதது Sekarbabu மேயரும். ஆமா, எங்க பாரு எங்க பாரு ஜோடி ஜோடியா அப்படியே வர வேண்டியது. அப்படி தெனாவட்ட நடந்து வருது. நம்ம ஆளு அதை விட ஒரு மடங்கு தெனாவட்ட அங்கிருந்து வந்து நின்னு பத்திரிகையாளரை பார்த்து சொல்றாரு, நாங்க வாக்குறுதி கொடுக்கலையே, கொண்டா கொண்டா, சரி நான் கொடுத்துடுறேன், இந்த என் தங்கச்சி வெண்ணிலா படிச்சு காட்டுச்சுல கொடுத்துடுறோம், நீ என்ன பக்கம் ஒரு பக்கம் மீசையை எடுத்துட்டு ஒரு மாசம் சுத்துறியா? ஒரு பக்கம் மீசையை எடுத்துட்டு ஒரு மாசம் சுத்துவியா? அடுத்து ஒரு கேள்வி கேட்கிறான். Stalin ஐயா எதிர்கட்சியா இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த தூய்மை பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், அவர்களுடைய அந்த ஊதியத்தை உயர்த்தி கொடுக்க வேண்டும் என்று ஒரு கடிதம் கொடுத்தாரு. என்ன கொடுக்கலையா? கொடுத்திருந்தா கூட கொடுக்கலையா? கொடுத்துட்டா என்ன பண்ணுவ நீ? நான் கேட்கிறேன். அப்படியே ஒரு பக்கம் மொட்டையும் போட்டுக்கிறியா? நான் கேட்கிறேன். ஏயா அது என்னையா, எதிர்கட்சியா இருந்தா ஒரு வாயி, அது நல்ல வாயி, இன்னைக்கு பேசுறது நார வாயா? உங்களுக்கு எல்லாம் வெக்கமானும் இல்ல, சூடு சொரணம் இல்ல? நான் கேட்கிறேன், உனக்கு என்ன வேலை? உனக்கு மக்களை எப்படி அணுகணும்னு தெரியல, பத்திரிக்கைக்காரன் எப்படி பேசணும்னு தெரியல, நீ ஏரியா வர்ற படிக்காத தற்கொலை மாதிரி வந்து பேசுற, நீ பேசுற. ஏய், நீ யாரு? நீ எங்க இருந்து வந்தவன்? நீ அரசியலுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்த? இன்னைக்கு அன்னைக்கு உன் சொத்து என்ன, இன்னைக்கு உன் சொத்து என்ன, எல்லாத்தையும் எடுப்போம்டா. Sekarbabu என்ன இது மிரட்டல் கேக்குற? மக்கள் ஓட்டு போட்டு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தவனுக்கு எதுக்கு இந்த திமிரு? மக்கள்கிட்ட வந்து அடிமை போல, மக்களின் சேவகன் போல பேசணும். ரவுடி மாதிரி பொறுக்கி மாதிரி அங்க இருந்து வந்து நின்னு அப்படி பெரிய இவன் மாதிரி பேசக்கூடாது. மக்களுக்கு சேவை செய்ய வந்தவன் நீ. தெரியாத உங்க வரலாறுல நீங்க எங்க இருந்து வந்தீங்கன்னு எங்களுக்கு தெரியாதா? சொல்றாரு Sekarbabu, நான் பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டு உட்கார வச்சு, என்ன மானாங்கனியா முதலமைச்சரை பேசுறீங்க, அவர் குடும்பத்தெல்லாம் இழுத்து பேசுறீங்க, நாங்க நினைச்சிருந்தா முத நாளே உங்களை அடிச்சு விரட்டி இருக்க மாட்டோமா அப்படின்னு. ஐயா, நீ முறவாச பண்றவன் ஐயா, நீ முறவாச பண்றவன், அதனால நீ மரியாதையா பேசலாம். அவர் நாங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த எங்க முதலமைச்சர் அவரு, அவரை நாங்க இப்படிதான் பேசுவோம். எங்களுக்கு நல்லது செய்யலனா, என் ரத்த சொந்தங்களை வீதியில நிறுத்தினா, குப்பைய மாதிரி அவன் தூக்கி ரோட்ல போட்டேன்னா இப்படித்தானே நாங்க பேசுவோம். நீ யாரா கேக்குறதுக்கு? நீ முறவாசல் செஞ்சதுனால உனக்கு வேணா முதலாளியா இருக்கலாம்.